மகாராஷ்டிர சட்டப்பேரவைத் தேர்தலில் நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் அடுத்த முதலமைச்சர் யார் என கட்சிகளிடையே போட்டி தொடங்கியுள்ளது. மகாராஷ்டிர சட்டப்பேரவையில் உள்ள இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நேற்று முன்தினம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் மகாயுதி கூட்டணியில் பாஜக, அஜித் பவார் கட்சி மற்றும் சிவசேனை ஷிண்டே பிரிவு கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டனர். இதேபோல மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் காங்கிரஸ், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் மற்றும் சிவசேனை உத்தவ் தாக்கரே பிரிவு ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பெரும்பான்மையான ஆய்வுகள் மகாயுதி கூட்டணியே மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் என்று தெரிவித்துள்ளன. இந்நிலையில் வாக்குகள் எண்ணிக்கை தொடங்குவதற்கு முன்னதாகவே இரு கூட்டணியில் உள்ள தலைவர்களும் அடுத்த முதலமைச்சர் தங்கள் கட்சி தலைவர்தான் என்று போட்டி போடத் தொடங்கியுள்ளனர். அஜித் பவார் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகி ஒருவர் புனே பிரதான சாலையில் முதல்வர் அஜித் பவார் என்று பதாகை வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதேபோல காங்கிரஸ் மாநில தலைவர் நானா படோல் மகா விகாஸ் அகாதி கூட்டணி காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்துள்ளார். மகாயுதி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சிவசேனை ஷிண்டே பிரிவு நிர்வாகிகள் தேர்தலில் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவை முன்னிறுத்தித்தான் போட்டியே நடைபெற்றது, எனவே அவர்தான் முதலமைச்சர் என குறிப்பிடுகின்றனர். மகாயுதியின் மூன்று கட்சிகளும் ஒன்றாக அமர்ந்து நல்ல முடிவை எடுப்போம் என்று பாஜகவின் தலைவரும் துணை முதல்வருமான தேவேந்திர பட்னாவிஸ் கூறியுள்ளார். மகாராஷ்டிர சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படவுள்ள நிலையில் இப்போதைக்கு முதலமைச்சர் பதவிக்கு பல்வேறு கட்சியினரும் போட்டி போடத் தொடங்கியுள்ளனர்.